வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் அநேக வாகன விபத்துகளை குறித்து நம்ம கேள்விப்பட கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நீங்கள் நியூஸ் பேப்பரை பார்த்தீங்கன்னா, இன்னும் டிவியில் நியூஸ் பார்க்கும் பொழுது அநேக விபத்துகளை குறித்து நம்ம கேள்விப்படுகிறோம். வாகனங்கள் விபத்துக்குள்ளாகிறது, இன்னும் விமானங்கள் விபத்துக்குள்ளாகிறது. இப்படி அநேக விபத்துகளை குறித்து நம்ம கேள்விப்படுகிறோம். இன்னும் அநேக நவீன தொழில்நுட்பங்கள் இருந்தும் கூட சில விபத்துகளிலிருந்து சில மனிதர்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஆனால் எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல கர்த்தர் நமக்கு எப்படியாய் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மை எல்லா தீங்கிலிருந்து நம்மை காத்து கொள்ள, காப்பாற்றிக் கொள்ள அவர் ஒருவர் மாத்திரம்தான் உண்டு. அவரிடத்துல நம்ம அடைக்கலமாய் போகும் பொழுது நிச்சயமாகவே எல்லா தீமையான காரியத்திலிருந்து அவர் நம்மை காத்து நம்மை பாதுகாத்து வழி நடத்த அவர் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய கரத்துக்குள்ளாக நம்ம இருக்கும் பொழுது, அவரை மட்டுமே நம்ம நம்பி நிற்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை காத்து வழி நடத்த ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். God bless you all.